Madurai யில் ஐடி நிறுவன மேலாளர் வீட்டில் நாற்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜுவின் டிரைவர் உட்பட நான்கு பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். Madurai மாவட்டம் புது விளாங்குடியைச் சேர்ந்த ஜெயேந்திரன் சென்னையில் ஐடி நிறுவனத்தில் பணிபுரிந்து வருகிறார். இவர் கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி தனது சொந்த ஊரில் நடைபெற்ற திருவிழாவில் கலந்து கொண்டு விட்டு வீட்டிற்கு வந்தபோது வீட்டின் முன்பக்க கதவு உடைக்கப்பட்டிருந்தது. வீட்டின் உள்ளே சென்று பார்த்தபோது சொத்துக்களை விற்று வைத்திருந்த நாற்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் ரொக்கப்பணம் காணாமல் போனது தெரியவந்தது. இதுகுறித்து செல்லூர் காவல் நிலையத்தில் ஜெயேந்திரன் புகார் அளித்தார். இந்நிலையில் சம்பவ இடத்தில் உள்ள சிசிடிவியில் பதிவாகிய காட்சிகள் மூலம் அங்கு வந்த கார் குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டபோது ஒருவர் சிக்கினார். இதையடுத்து அவரிடம் நடத்திய விசாரணையில் ஒன்பது பேர் இந்த திருட்டில் ஈடுபட்டது தெரியவந்தது. இந்நிலையில் கொள்ளை சம்பவத்தில் தொடர்புடைய நான்கு பேரை கைது செய்த காவல்துறையினர் தலைமறைவாக உள்ள ஐந்து பேரை தீவிரமாக தேடி வருகின்றனர். அவர்களிடமிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட ரொக்கப்பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவர் அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜுவிடம் டிரைவராக பணிபுரிந்தவர் என்பது விசாரணையில் தெரியவந்தது.